இன்றைக்கி நாம் மீனம் ராசிக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் எப்பேற்பட்ட அற்புதமான யோக பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கள் இந்த வருடம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இன்னும் பெருசாக ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். ஏன்னா எப்போதுமே வந்துட்டு கடவுள் வந்துட்டு ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு அப்படிங்கிறத திறப்பார். எதனால் எல்லாரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்திருக்கு. அதாவது சனி பகவான் வந்துட்டு இருக்கிறதுலேயே மோசமான ஒரு அமைப்பு அப்படின்னா அது ஜென்ம சனி அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ கெடுதல் மட்டுமா நடக்குமா ஜோசியரே அப்படின்னா அப்போல்லாம் கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவான் ஒரு நீதிக்காரகன். அதாவது நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, குரு பகவானுடைய வீட்டில் சனி இருக்கார், குருவும் சனியும் பகை கிரகம், அதனால் மற்றவர்களுக்கு 4 அடி விழுவுது அப்படின்னா மீனம் ராசிக்காரர்களுக்கு 40 அடியாக விழுவுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அது வந்து அவர் வந்துட்டு நீதிக்காரகன், எல்லாருக்கும் ஒரே நியாயம் ஒரே தர்மம் அப்படிங்கிறது தான். அதனால் மீனம் ராசிக்குன்னு ஒரு பாதிப்புகள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டியது கிடையாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் கொஞ்சம் கர்ம வினைகளை நாம் அதிகமாக கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அதாவது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு இருந்துக்க வேண்டியதுதான். சிலருக்கு ஜாமீன் சொல்கிறது, பிறருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிறது, இந்த வேலை செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்ம வேலையை வந்துட்டு அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடாது, அடுத்தவங்க வேலையை நாம் செய்யக்கூடாது. தேக ஆரோக்கியத்தில் கட்டுப்பாடு அவசியமாக இருக்கணும். ஆகார கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கணும். மாமிச உணவுகள் அப்படிங்கிறத கூடுமான வரைக்கும் தவிர்த்துடுங்க. தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துடுங்க. சரி, மற்றபடி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஸ்வாவசு வருடம் பிறந்து சித்திரை 31ஆம் தேதி வருடம் பிறந்து 31 நாளில் குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய ராசிக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டுக்கு வரப்போகிறாரு. 3ல் குரு இருந்தார் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் தான், பெரிய அளவில் நன்மைகள் அப்படிங்கிறத அவர் கொடுக்கலை. இப்போ போகிற 4வது வீடும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஒரு சிறப்பு அப்படின்னு கிடையாது. இருந்தாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலன் அப்படிங்கிறது கூட அப்படிங்கிறதுக்கு தக்கன குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 10, 12 இந்த வீடுகளெல்லாம் பார்க்குறாரு. அப்போ 8ஆம் வீட்டில் குரு பார்வை இருக்குது அப்படின்னா பெரிய அளவில் மன உளைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறதே மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு சனி தான். 8ல் குரு பார்வை இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் பெருசாக உடல் வியாதிகள், உடல் பிணிகள் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் கவலைப்பட மாட்டீங்க. சரி போ, சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அதீத தைரியம் அப்படிங்கிறது இந்த 8ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். நிம்மதியாக தூங்கலாம், எதாக இருந்தாலும் பரவாயில்ல படுத்து தூங்குவோம், காலைல பேசிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல குரு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகும், தூக்கம் இருக்காது, உடலை கெடுத்துப்பீங்க. அந்த ஒரு வகையில் இந்த குரு பார்வை வந்துட்டு உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோட ஒரு தாக்கம் அப்படிங்கிறத வெகுவாக குறைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது. 10ல் குரு பார்வை இருந்தது அப்படின்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உச்சத்தை கொடுக்கும். என்ன தொழில் செஞ்சாலும் சரி அந்த ஒரு தொழில் மூலமாக நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வேறு எதாலையுமே தர முடியாது அப்படிங்கிறது தான் நீதி. இப்போ பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு தான் தோணும். ஏன்னா பணம் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு இந்த கலியுக வாழ்க்கையில். அப்படிங்கும்போது பணம் வந்துட்டு நிறைய உங்ககிட்ட சேரும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறதுக்கு ஒரு வேலை அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி முக்கியமான காரியங்கள் எல்லாமே இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், பெரியதொரு கட்டடம் கிட்டடம் கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே வரும். அதன் மூலியமாக ஒரு 10 ரூபா கடன் வாங்கலாம். அதாவது சுப செலவு நம்ம செய்கிறோம், கையில் ஒரு 50-20 லட்சம் இருக்குது, அதை வச்சு நாம் ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அது 25 லட்சத்தில் போய் முடியும். ஒரு 5 லட்சம் ஒரு கடன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது அப்படி வரதுனால பெரிய அளவில் ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. அது நமக்கு சொத்து தான், சரிங்களா? இந்த ஒரு காலகட்டத்தில் யாருக்கும் நாம் பணம் கொடுக்கக்கூடாது. இப்போ கையிலேயே வச்சுருந்தாலும் கடன் கொடுத்தா திரும்ப கிடைக்காது. கேட்க போனோம் அப்படின்னா வல்லடி வழக்கு, வம்பு வழக்கு வரும், அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, பிறருக்காக சிபாரிசுக்கு போகக்கூடாது, அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரன் பார்க்குறது, போகிறது வர்றது இந்த வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அதாவது நீங்கள் ஏதாவது சொந்த பந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு மாப்பிள்ளை இருந்தால் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பாரு, ஒரு மாப்பிள்ளை இருந்தால் பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க, பொண்ணு இருந்தால் மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பாருன்னு சொல்லுவாங்க. நோகாமல் நம்ம அப்படியே கலண்டுடணும். சரிங்க பார்க்குறேன், இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கலண்டு வந்துக்கணும். நம்ம போய்ட்டு முன்னெடுத்து வந்து செஞ்சு அதால் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம தலையில் விடிஞ்சு போயிடும். தேவையற்ற அவப்பெயர் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். அதனால் இந்த ஜென்மசனி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வம்பு வழக்கு அப்படிங்கிறது போகக்கூடாது. குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்க, பொது வெளியில் பேசுகிறவங்க வார்த்தையில் நிதானம் இருக்கணும். ஒரு ஆதாரமற்ற கருத்துக்கள், ஒரு ஆபாசமான கருத்துக்கள், ஒரு தேவையற்ற சர்ச்சைகள், இது எல்லாத்தையும் சமூக வலைத்தளத்தில் எழுதுகிறதோ இல்லை பொது வெளியில் பேசுகிறதோ மேடைகளில் பேசுகிறதோ இது எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற வழக்குகள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது, கவனம். அதே மாதிரி ஒரு குரு பகவானோட ஒரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் விழுகுது அப்படிங்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டணம் கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது எவ்வளோ வேண்டுமானாலும் பண்ணலாம். முக்கியமான ஒரு அமைப்பு என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு உங்களுடைய ஜென்ம ராசியில இருந்து விரயஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்பா முடிஞ்சுதுரா சாமி அப்படின்னு. அப்போது நீங்கள் இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு கோரமான ஒரு வீட்டுக்குள்ளே வரக்கூடிய நேரத்தில் சர்வதோஷத்தில் இருந்து விடுதலை ஆவீங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். இதுதான் தலைக்கு வந்து தலைப்பாயோடு போச்சு அப்படிங்கிறது. சரி பரவாயில்ல, இந்த ராகு கேது சர்ப்பதோஷத்தில் இருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. ராகு விரைய வீட்டுக்கு போனாலும் கூட குரு பார்க்க புனிதப்பட்ட ராகுவாக தான் போகிறார். அப்படிங்கும்போது அவரும் தேவையற்ற அசுப செலவுகள், ஒரு வைத்திய செலவுகள், தொழில் ரீதியான நட்டங்கள் இது எல்லாத்தையும் கொடுக்க மாட்டார். குரு பார்க்க புனிதப்படுற ராகு குரு சண்டால யோகம் மாதிரி ஒரு யோகத்தை கொடுத்து உங்களுக்கு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. நிச்சயமாக வீடு கட்டலாம். வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களோ அது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுத்து விட்ருவாரு. கேது உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுக்கு போகிறாரு. அப்போது 6ல் கேது இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் நம்ம தேக ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ம சனி ஒரு பக்கம் இருக்குது அப்படிங்கும்போது சின்ன சின்ன உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் கொஞ்சம் அசட்டை பண்ணாமல் கொஞ்சம் போயிட்டு உரிய மருத்துவரை பார்த்து பரிசோதனை பண்ணி உரிய சிகிச்சைகள் அப்படிங்கிறது செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லது.
உணவு முறையில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம சனி அப்படிங்கிறது தொண்டை, இந்த வயிறு, அஜீரண கோளாறு, அந்த அல்சர், இது மாதிரி பிரச்சனைலாம் கொடுக்கும். அதனால் மாதிரி நேரத்துக்கு சாப்பிடுங்க. எங்கே பயணம் செஞ்சாலும் கூட கொஞ்சம் வெளியில் உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டில் இருந்து உணவுகள் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போங்க. இதனால் பெரிய கௌரவம் அப்படின்னு ஒன்று பார்க்க வேண்டியதில்லை. இதை மட்டும் கொஞ்சம் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த விஸ்வாவடு வருடம் அப்படிங்கிறது இருக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறத ஏற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு யோகமான காலமாக நிச்சயமாக அமையும். இது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.